ஒரு ஊரில் ஜானகி என்ற ஒரு ஆண்டி இருந்தார் அவருக்கு ரமேஷ் விக்கி வினோத் வைஷாலி என்று நான்கு குழந்தைகள் ஒரு முறை பிளம்ஸ் பழங்களை வாங்கினாள் குழந்தைகள் சாப்பிட்ட பிறகு பழங்களை தரலாம் என்று ஆண்டி நினைத்தாள் பழங்கள் மேஜை மீது ஒரு தட்டில் இருந்தன வைஷாலி இதுவரை பிளம்ஸ் பழத்தை சாப்பிட்டதே இல்லை பழத்தை தின்று பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசையில் ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாள் சாப்பிட்ட பின்பு ஜானகி பழங்களை எண்ணி பார்த்தாள் ஒன்று குறைந்தது ஒரு பிளம்ஸ் பழத்தை யாராவது சாப்பிட்டீர்களா என்று குழந்தைகளை பார்த்து கேட்டாள் ஆண்டி எல்லோரும் இல்லை என்று சொன்னார்கள் வைஷாலியும் அவர்களோடு சேர்ந்து நான் தின்னவில்லை என்று சொன்னாள் ஓகே யார் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்லை ஆனால் பிளம்ஸ் பழத்தில் கொட்டை இருக்கும் சாப்பிட தெரியாமல் அந்த கொட்டையும் சேர்த்து சாப்பிட்டால் வயிற்றில் பெரியதாக உழைத்து உழைத்துவிடும் என்றாள் ஜானகி ஆண்டி வைஷாலி பயந்து போய் இல்லை நான் கொட்டையை ஜன்னலுக்கு வெளியே இருந்துவிட்டேன் என்று கூறி அழத் தொடங்கினாள் பொய் சொன்னால் எப்படியும் மாட்டிக்கொள்கிறோம் பார்த்தாயா இனிமேல் பொய் சொல்லக்கூடாது என்று வைஷாலியை சமாதானப்படுத்தினாள் ஜானகி ஆண்டி நீதி பொய் சொன்னால் ஒரு நாள் உண்மை தெரிந்துவிடும்